வணக்கம் மக்களை, தமிழக வெற்றி கழகம் பக்காவாக வந்து பிளான் போட்டு நகர்த்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போ முக்கியமான ஒரு விஷயம் வந்திருக்கு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, தளபதி விஜய் அவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஸோ தளபதி விஜய் அவர்கள் என்ன முடிவு எடுத்திருக்காரு பார்த்தீங்க அப்படின்னா, டிவிகேயை பற்றி எந்த ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கட்டும், இல்லை நெகட்டிவான விஷயமா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு சஜஷன் கொடுக்கணும், இல்லை ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியாஸ் ஏதாவது இருந்துச்சா, இல்லை புது ஐடியா ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களோட ஐடியாஸ் எல்லாமே ஒரு மெயிலுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த இது மெயில் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, suggestions@tvkvijay.com அப்படிங்கிற மெயிலுக்கு வந்து அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது ஒரு நல்ல நகர்வாக பார்க்கப்படுது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு புது ஐடியா இருக்கும். ஸோ என்ன தான் தமிழக வெற்றி கழகத்தில் நிறைய ஐடியாஸ் கொடுக்குறவங்களா இருக்கட்டும், வல்லுநர்கள் இருக்கட்டும், எல்லாருமே இருந்தாலுமே சம் யங் ஐடியாஸ் வந்து ரொம்ப வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த யங் ஐடியாஸ் வந்து நம்மளில் ஒருத்தவங்க கொடுத்தோம் அப்படின்னா அது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரீச் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும், அந்த பாசிட்டிவான விஷயங்களும் சரி நெகட்டிவான விஷயங்களும் சரி நல்ல ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். ஸோ தமிழக வெற்றி கழகம் தப்பு செஞ்சாலும் சரி தவறு செஞ்சாலும் அதை வந்து திருத்துறதுக்கும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இதை டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ பாசிட்டிவான ஐடியாஸ் கொடுக்கும்போது செமையாக இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம வந்து எப்போவுமே வழக்கம் போல் ஒரு அரசியல் பாதையை போயிட்டு இருக்கும்போது டிஃப்ரெண்டான ஐடியாஸ் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ரீச் ஆகிறதுக்கு நல்லா இருக்குங்கிற மாதிரி தான் டிசைட் பண்ணி இந்த ஒரு மெயில் ஐடியை வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ முக்கியமாக இதில் வந்து இந்த மெயில் ஐடியை படிக்கிறவங்க வந்து கிளியர் கட்டாக படித்து தளபதிக்கு வந்து சொல்லணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு டீம் தான் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு குட் டீம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டீம் தான் வந்து இப்போ வந்து எல்லாமே சஜஷன் எல்லாத்தையுமே வந்து தளபதி கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துலேருந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான அப்ரோச்சும் வந்து நல்லா இருக்குது. ஸோ மக்கள் மத்தியில் வந்து இது ரீச் ஆகும். ஸோ இளைஞர்களும் வந்து இதை வந்து வரவேற்பாங்க. ஸோ வந்து டெக்னாலஜி வைஸும் வந்து தளபதி வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து சஜஷன்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ பாசிட்டிவாக இருந்தால் நெகட்டிவாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இனி வரும் காலங்களில் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து நகர்வு வந்து பயங்கரமாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ தளபதி விஜய் முழு அரசியல்வாதியாக களத்தில் இறங்கும்போது அதோட இம்பேக்ட் பல மடங்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ எப்படிங்கிறது போக போக பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.